இருக்கியா? உன் தட்டுல இருக்க தின்ன வேண்டியதுதானே, அவ்வளோ வச்சிருக்கல. நாளைக்கு தான் நல்லா இருக்கும்.
அப்படியே உட்காரு.
தூக்கி உட்காரு.
தண்ணியை எடுத்து இந்த பக்கம் வை.
என்னென்னத்த எடுத்து வைக்க போற? தட்டை எடுத்து வைக்கவா?
ஸ்கூபி லைட்டு போடலையா? சிக்கன் தொக்கு, சிக்கன் சாரி மீன் வறுவல், மீன் மண்டை, மாங்காய் இதெல்லாம் இருக்கு. இது எங்க ஸ்கூபி குட்டி? உட்காருமா. தங்கப்பிள்ளை உட்காருங்க, கீழே உட்காருங்க. சொன்னா கேட்பீங்களா? உட்காருங்க கீழே. பாப்புட்டி இது என் ஒய்ஃப் தட்டு. ஓகே சார். ஸ்பெஷலாக வேற பண்ணியிருக்கேன்றா. பாப்போம் விஷம் கஷ்டம் வச்சிருக்கலான்ட்டு. லைட் போடலையா? ஸ்பெஷல் கண்டை மீன். ஸ்டாண்ட் அங்கேயே போட்டு நான் கடையிலனா ஸ்டாண்டை போட்டுட்டு வச்சுட்டு அது பாட்டில் ஓடிட்டு இருக்கும்.
லைவை கட் பண்ணு.
2 நிமிஷம் தான் ஓடி இருக்கு. லைவுங்கிறது 10 நிமிஷத்துக்கு கம்மியாக போடக்கூடாது. பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம தெரிஞ்சவங்களும் யாருமே பார்க்க முடியாது.
நான் பார்ப்பேன்ல.
நீ தானே பாப்ப. பாப்புட்டி, ஸ்கூபி, ஸ்கூபி இந்தா. பொறுமையாக சாப்பிட்டு போடுறேன்.
எனக்கு அப்படி போடாத, கழுவிட்டு தான் போடுவேன்.
சரி ஓகே, இனிமேல் போடல.
சொன்னா புரிஞ்சுக்கோ.
நான் பிடிச்சி வேணும்.
நான் இன்றைக்கி என் வீட்டில் வந்துட்டு என் ஃபேமிலியோட வீட்டு சாப்பாடு சாப்பிட்றேன். யாரெல்லாம் அந்த மாதிரி சாப்பிட்றீங்களோ எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள்.
சாப்பிடுவாங்க.
45 பேர் பார்க்குறாங்க. இது சிக்கன் தொக்கு.